ഒരു ട്വന്റി മിനിറ്റ്സ് ആക്കിയിട്ട് മറ്റൊരു തേർട്ടി മിനിറ്റ്സ് ആക്കി.
சாலக்குடி வனப்பகுதியில் நண்பனை அரவணைத்துக் கொண்ட கணபதி காட்டு யானை கண்கள் கண்ணீர் வரவழைத்த காட்சி.
സ്നോർ ചെയ്യാൻ തുടങ്ങിയല്ലോ.
சாலக்குடி அருகே வெற்றிலை பாறையில் நெற்றியில் காயத்துடன் சுற்றித் திரிந்த காட்டு யானைக்கு மேல் சிகிச்சை அளிக்க முடிவு செய்து இன்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் யானைக்கு கால்நடை மருத்துவர் அருண் ஜக்காரியா தலைமையிலான கால்நடை மருத்துவ குழுவினர் யானைக்கு மயக்க மருந்து செலுத்தினர். யானையானது மெதுவாக நடந்து சென்று தனது நண்பனான கணபதி அருகே நின்றது. தனது நண்பனை விட்டு பிரியும் நேரம் வந்ததை உணர்ந்த கணபதி நண்பனை கட்டித் தழுவியது. சிறிது நேரத்தில் நெற்றியில் காயத்துடன் இருந்த யானை மயக்கமடைந்தது. சற்றும் எதிர்பார்க்காத கணபதி திக்கு தெரியாமல் நின்றது. உடனடியாக வனத்துறையினர் கணபதியை வனப்பகுதிக்குள் அனுப்பும் முயற்சியில் ஈடுபட்டனர். Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் ஃபைசல்.